உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இறை அவதாரம் Sarana Sri. நான் இன்றைக்கு பேச இருக்கிற விடயம் என்னன்னு சொன்னால், உலக மக்களை பற்றி, உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களையும் பற்றி தான் நான் இன்றைக்கு பேச போகிறேன். என்னென்னு சொன்னால், வரப்போகிற காலங்கள் வரப்போகிற காலங்கள் வந்து மிகவும் கொடுமையான ஒரு காலமாக அமையப் போகின்றது. எப்படி என்று சொன்னால், இயற்கை பேரழிவுகள் மிக மோசமாகவும் வித்தியாசமாகவும் உருவாகப் போகின்றது. அப்போ இயற்கை பேரழிவுகள் அன்னைக்குள்ள அதுக்குள்ள தான் எல்லாமே வரும். நோய்கள், மழை வீழ்ச்சிகள், வெள்ளப்பெருக்குகள், தீ தீப்பற்றல் மற்றும் மனிதர்கள் மனிதர்களை தாக்குவது, மனிதர்கள் மனிதர்களில் மனிதர்கள் உடைமைகளை கொள்ளையடிப்பது, மனிதர்களை கொலை செய்வது என்பது எல்லாமே இயற்கை சார்ந்த விடயமாகத்தான் இருக்கும். என்னென்னு சொன்னால், புதிய ஒரு கிரகம் ஒன்று காட்சி தோன்ற போன்றது. இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு விடயத்தை தற்போது காட்டுகின்ற ஒரு கருவியாக விஞ்ஞானம் இருக்கின்றது. ஆதி காலத்தில் வந்து சித்தர்கள் தான் அதை உணர்த்துவார்கள். அப்ப சித்தர்கள் உணர்த்தும் போது சித்தர்களை மக்கள் வந்து ஆதி காலத்தில் வந்து நம்புவார்கள், அவர்களை கடவுளாக நினைப்பார்கள், அவர்களை வணங்குவார்கள், அவர்கள் சொல்வதை தெய்வ வாக்காகவும் இறை வாக்காகவும் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் தற்போது நிலையில் வந்து மக்கள் வந்து உலக மக்கள் வந்து விஞ்ஞானத்தை நோக்கி போகின்றார்கள், விஞ்ஞானத்தை நம்புகின்றார்கள். அதுதான் தவறான விடயமாகவும் இருக்கின்றது, தவறான விடயமாகவும் தற்போது வந்துவிட்டது. ஆனால் நான் கூறக்கூடிய விடயம் என்று சொன்னால், நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இறைவனோ இல்லை உங்களுடைய அரச தலைவரோ இல்லை உங்கள் நாட்டு காவல்துறையோ உங்களை உடனடியாக பாதுகாப்பது இல்லை. உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்கள். வரப்போகிற பிரச்சனையை முன்னறிந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை நீங்கள் தான் வழங்க வேண்டும். சரியா? எப்படி என்று சொன்னால், உங்களுடைய உலகம், உங்களுடைய நாடு, உங்களுடைய கிராமம், உங்களுடைய பிரதேசம் எந்த ஒரு மாற்றத்தை அடைந்து வருகின்றதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உங்களுடைய வீட்டு, உங்களுடைய உடல்நிலைகள் எந்த நிலையை அடைந்து வருகின்றதை கவனிக்க வேண்டும். அப்போ பொ பொதுவாக சுருக்கமாக சொல்கிறேன். சரியா? உங்களை நீங்கள் பாதுகாத்து நீங்கள் ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு நீங்களே முடிவு செய்து நீங்களே தீர்மானித்து உங்களை வழிநடத்த வேண்டும். முதல் கட்டமாக உங்களுடைய சுற்றுச்சூழலை வந்து நீங்கள் சுத்தமாக பேணி காக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய உணவு வந்து இயற்கை சார்ந்த உணவாக இருக்க வேண்டும். இது நோய் சம்பந்தப்பட்டது. உங்களுடைய வீடு சுற்றுச்சூழல் வந்து உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. அடுத்தது உங்களுடைய கிராமம், அடுத்த நாடு, அந்த மக்கள் வந்து எந்த எந்த கோணத்தில் இருக்கின்றார்கள், எந்த நோக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை உன்னிப்பாக நீங்கள் கவனித்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். உலகம் உலகத்தை எப்படி கவனிக்கணும்னு சொன்னால், ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன நடக்குது, என்ன ச சம்பந்தமான போர்கள் நடக்குது, என்ன பிரச்சனை நடக்குது, என்ன ஆர்ப்பாட்டம் நடக்குது என்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அங்கே அப்படியான போர் சூழ்நிலை இல்லை குழப்ப சூழ்நிலை ஏற்படுமா இருந்தால் உங்களுடைய நாட்டில், உங்களுடைய கிராமத்தில் வறுமைகள் மேற்கொள்ளப்படும், பொருளாதார பிரச்சனைகள் வரும். அந்த பொருளாதார பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வருமாயின், இல்லை உடனடியாக வருமாய் இருந்தால், நீங்கள் அதற்கான முன் எச்சரிக்கையாகவும் நீங்கள் உங்களுக்கான பொருளாதாரத்தை வந்து சேமித்து வைப்பதற்கானவும் வைப்பதற்கான ஒரு முடிவை நீங்கள் உடனடியாக எடுக்க வேண்டும். தேவையற்ற பணச்செலவை வந்து நீங்கள் செலவழிக்கக்கூடாது. பணத்தை சேம சே சேமிக்கும் குணங்கள் அனைவருக்கும் வர வேண்டும். வீணாக தண்ணீரை வந்து வீணடிக்கக்கூடாது. அதேபோல் மண்ணை வந்து இரசாயன உரங்கள் போட்டு பழுதடைய செய்யக்கூடாது. அவ்வாறு செய்யும்போது நீங்கள் அந்த மண்ணில் திருப்ப நீங்கள் ஒரு த உணவு தட்டுப்பாடு வரும்போது பயிர் செய்து அதை பயனடைய முடியாத ஒரு நிலை வந்து உருவாகும். சரியா? தற்போது நான் அவசரமாக இந்த காணொளிகள், என்ன பெரிய காணொளிகள் எடுத்து அதை இணையத்தில் விடுவதென்பது சிரமமாக இருக்கின்றது. அதால் நான் கட்டங்கட்டமாக கொஞ்சம் கொஞ்சம் காணொளிகளை உங்களுக்காக தொடர்ந்து நான் தருவதாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.